என்னையா இது உலகமகா உருட்டா இருக்கு இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் MyV3 நிறுவன ஓனர் கொடுக்குற பேட்டிகளை பார்க்கும்போது நமக்கு வந்து இருக்குங்க. இவர்கிட்ட எல்லாரும் கேட்கிற கேள்வி என்னன்னா, எப்படி உங்களால டெய்லி வந்து பணம் கொடுக்க முடியுது? ஏன்னா நீங்க என்ன சொல்றீங்க, ஒரு விளம்பரத்தை பார்த்தா நாங்க பணம் எதுவுமே இன்வெஸ்ட் பண்ணாமே ஒரு நாளைக்கு 5 ரூபா கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்றீங்க. அந்த வகையில வந்து பார்க்கும்போது உங்க ஆப்ல மொத்தம் 50 லட்சம் பேர் வந்து இருக்காங்க. ஒருத்தருக்கு வந்து 5 ரூபா கொடுத்தா கூட 50 லட்சம் பேர் கொடுக்கறதுக்கு 2.5 கோடி ரூபா பணம் வேணும் ஒரு நாளைக்கே. இந்த 2.5 கோடி பணத்தை வந்து நீங்க எங்க இருந்து சம்பாதிக்கிறீங்க, எப்படி கொடுக்குறீங்க அப்படின்றதுதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இதுக்குதான் அந்த ஓனர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு வந்து பெரிய பெரிய நிறுவனம் வந்து விளம்பரம் கொடுக்குறாங்களே, அந்த விளம்பரத்தை பார்க்கும்போது எங்களுக்கு நிறைய காசு வந்து வரும், அந்த காசை நான் வந்து என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்றாரு. இதை வந்து கேட்கும் போதுதான் நமக்கு வந்து ஆச்சரியமா இருக்குங்க. ஏன்னா அதிக விளம்பரத்துல காசு வர்றதே வந்து IPL தான். IPL வந்து 5 கோடி பேர் வந்து பாக்குறாங்க. ஸோ 5 கோடி பேர் பாக்குற IPLக்கே ஒரு விளம்பரத்தை வந்து பார்த்தா 15 லட்ச ரூபா தான் வந்து கிடைக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம வந்து IPL MyV3 நிறுவனத்து கூட வந்து கம்பேர் பண்ணிக்கலாம். MyV3 நிறுவனம் வந்து IPL அளவுக்கு பெருசுன்னே வச்சுக்கலாமே. ஒரு விளம்பரத்தை வந்து பார்க்கும்போது 15 லட்ச ரூபா அவங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னா மீதி 2.5 கோடி வந்து எப்படி வந்து புரட்டுறாங்க? சோ இந்த பணத்தை வந்து எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றதுதான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய கேள்வியா வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்துக்கு தான் இவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க என்ன விளம்பரம் மட்டுமா பார்த்து சம்பாதிக்கிறோம், நாங்க வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து சேலும் பண்றோம், இது மூலமா எங்களுக்கு வந்து லாபம் கிடைக்கும் இல்லையா, இந்த லாபத்தை வந்து நான் என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து நான் வருமானமா வந்து கொடுப்பேன், இதுதான் எங்களோட கம்பெனியோட மோட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு ஆச்சரியமா தான் வந்திருக்கு. ஏன்னா இருக்கிறதுலே நிறைய ப்ராடக்ட்ஸை வந்து சேல் பண்ணி நிறைய லாபம் ஈட்டுறது வந்து இந்தியாவிலே பெரிய கம்பெனியான இந்துஸ்தான் எவர் லிமிடெட் தான். இவங்களுக்கே ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளவு வருமானம் வந்து கிடைக்குதுன்னா 1500 கோடி வந்து கிடைக்குது. ஸோ ஹிந்துஸ்தான் எவர் லிமிடெட் கூட கம்பேர் பண்ணி நம்ம MyV3 நிறுவனத்தை வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு 100 கோடி வருமானம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு நாளுக்கு கணக்கு போட்டோம் அப்படின்னா ஒரு நாளுக்கு 27 லட்ச ரூபா வருமானம் கிடைக்குதுன்னே வச்சுக்குவோம். இதுல ஒரு 27 லட்ச ரூபா ஆடு பாக்குறது மூலமா ஒரு 15 லட்ச ரூபா எல்லாத்தையும் வந்து சேர்த்து அரை கோடி எப்படி வந்து சேர்த்துறாங்கன்னு வச்சுக்கலாம். மீதி 2 கோடிக்கு நீங்க எங்க வந்து போறீங்க, இந்த காசை நீங்க எப்படி குடுக்குறீங்க அப்படின்றதுதான் பல பேரோட கேள்வியா வந்திருக்கு. இதுக்குதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க வந்து ஃபியூச்சர் பிளான் எங்களோட கம்பெனிக்கு நிறைய வந்து வச்சிருக்கோம். இப்ப MyV3 நிறுவனத்துல வந்து மொத்தம் 50 லட்சம் பேர் வந்து இருக்காங்க. சோ இதுலதான் அடுத்து என்ன பண்ண போறோம்னா, எங்களோட நிறுவனத்தை வந்து பெரிய பெரிய நிறுவனம் கூட டைஅப் வந்து பண்ண போறோம். இப்ப புக் my show இந்த மாதிரி பெரிய பெரிய ஆப்ஸ் கூட வந்து லிங்க் பண்ணோம் அப்படின்னா அது மூலமா எங்களோட ஃபாலோவர்ஸ் வந்து ஒரு டிக்கெட் புக் பண்ணாலோ இது மாதிரி வந்து பண்ணாலோ ஒரு டிக்கெட்டுக்கு வந்து 5 ரூபாய் எங்களுக்கு வந்து கமிஷன் கிடைக்கும். இது மாதிரி வந்து எங்களுக்கு நிறைய கோடி வந்து கிடைக்கும். அப்ப அந்த காசை வந்து என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு வந்து கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் வந்து சொல்றாரு. இதெல்லாம் வந்து கேட்கும் போதுதான் நமக்கு என்ன தோணுதுன்னா, சரி நீங்க உங்க நிறுவனத்தை வந்து இன்னொரு பெரிய நிறுவனத்து கூட டைப் பண்ண போறேன் அப்படின்னா அப்புறம் எதுக்கு உங்க கீழே இருக்கவங்க கிட்ட நீங்க வந்து காசு வாங்குறீங்க? ஏன்னா இப்ப ஜிபேவே வச்சுக்கலாமே. ஜிபே வந்து மொத மொத வரும்போது என்ன பண்ணாங்க, நமக்கு காசை கொடுத்து ஆள் சேர்த்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஜிபே பாப்புலரா இல்லாதப்ப நீங்க வந்து இந்த ஸ்கிராச் கார்டை வந்து யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு காசு கிடைக்கும்னு சொல்லிட்டு ஸ்கிராச் கார்டுல அதிகமா கொடுத்து நமக்கு வந்து ஒரு 5 10ன்னு சொல்லிட்டு காசை கொடுத்து ஆளை பிடிக்கிறதுக்காண்டி காசை கொடுத்து நம்மள ஆளை சேர்த்தாங்க, அதுக்கப்புறம் அவங்க சர்வீஸை வந்து கொடுத்தாங்க. ஆனா நீங்க வந்து ஒரு ஆப்பை வந்து கிரியேட் பண்ணி நீங்க வந்து ஆளை சேர்க்கறது மட்டும் இல்லாம நீங்க அவங்க கிட்ட இருந்தே காசை வாங்கி திரும்ப அவங்க கிட்டே வந்து கொடுக்குறீங்க. சோ இந்த மாதிரிலாம் வந்து பெரிய நிறுவனத்து கூட டைப் பண்ண போறீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிக வருமானம் வரும்ல, அப்புறம் ஏன் வந்து உங்களோட ஃபாலோவர்ஸ் கிட்ட வந்து காசு கேட்கறீங்க அப்படின்றதான் பெரிய கேள்வியா வந்திருக்கு. ஆனா இவர் சொல்ற மாதிரி பெரிய பெரிய நிறுவனத்து கூட டைப் பண்ணா கூட ஒரு நாளைக்கு வந்து 2.5 கோடி வருமானம்லாம் வந்து வரவே வராதுங்க. இல்ல எப்படிதான் வந்து 2.5 கோடி வருமானத்தை ஈட்ட போறாங்க அப்படின்றது வந்து தெரியல. இப்ப இந்த இடத்துலதான் MLM concept வந்து உள்ள வருதுங்க. அதான் நம்ம கிட்டே பணத்தை வாங்கி நமக்கே வந்து திரும்ப வந்து கொடுக்கறது. இப்ப அவங்க சொல்ற ஸ்கீம் படி 30,000 ரூபாய் வந்து கொடுத்தோம் அப்படின்னா அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுக்கு கீழே நிறைய ஆளுங்களை வந்து சேர்த்து விட்டீங்க அப்படின்னா நாங்க வந்து மாசம் 13,500 ரூபா உங்களுக்கு வந்து கொடுப்போம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இப்ப நம்ம கொடுத்த 30,000 வச்சு அவங்களால வெறும் 2 மாசம் தான் வந்து 13,500 ரூபா வந்து கொடுக்க முடியும். அப்புறம் எப்படி இப்ப அவங்க வருஷமெல்லாம் வந்து கொடுக்குறாங்க, எப்படி வந்து பணத்தை மேனேஜ் பண்ணி கொடுக்குறாங்க அப்படின்றத நமக்கு ஒரு மிகப்பெரிய டவுட்டே. இதுலதான் வந்து என்ன நடக்கும்னா, இப்ப நம்ம மட்டும் 30,000 ரூபாய் கட்டியிருக்க மாட்டோம், நமக்கு கீழே ஒரு 10 பேரை வந்து சேர்த்து விட்டுருப்போம். நம்ம அக்கம் பக்கத்தவங்க இவங்க எல்லாம் வந்து சேர்த்து விட்டுருப்போம். அவங்க 10 பேர் வந்து சேரும்போது 3 லட்ச ரூபா வந்து கிடைக்குமா? இந்த 3 லட்சத்தை வச்சு நமக்கு வந்து அவங்க 22 மாசம் வந்து பணம் கொடுக்கலாம். சரி நமக்கு கொடுத்துடுறாங்கப்பா, நமக்கு கீழே உள்ளவங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க அப்படின்னு தானே வந்து கேக்குறீங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, அவங்களுக்கு கீழே ஒரு 10 பேர் வந்து சேருவாங்களா, அப்ப வந்து அவங்க கொஞ்சம் காசு கொடுப்பாங்களா? சோ அதை வச்சு இன்னும் 22 மாசம் மேல உள்ளவங்களுக்கு வந்து பணம் கொடுக்கலாம். இது மாதிரி கீழே வந்து ஆள் சேர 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 மேல உள்ளவங்களுக்கு பணம் வந்துகிட்டே வந்து இருக்கும். இந்த மாதிரி ஆள் சேர்ற வரைக்கும் எந்த பிரச்சனையுமே வந்து இருக்காது. ஆனா ஒரு கட்டத்துல எப்ப இந்த லூப் வந்து க்ளோஸ் ஆகுதோ அப்பதான் பெரிய பிரச்சனையா வந்து மாறிடும். சோ அப்பதான் வந்து அந்த கம்பெனி என்ன சொல்ல ஆரம்பிப்பாங்கன்னா, எங்க கம்பெனி வந்து கொஞ்சம் லாஸ் ஆயிடுச்சு, முதல் கொடுத்த மாதிரி வருமானம் வந்து கொடுக்க முடியாது, அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்க வருமானத்தை வந்து டிலே பண்ணி போடுறோம், ஸ்கீமை வந்து மாத்துறோம், அவ்வளவு பணம் எங்களால வந்து கொடுக்க முடியாது, கொஞ்சம் கம்மியா வந்து கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அப்பதான் பார்கெனிங் பண்ண ஆரம்பிப்பாங்க. பார்கெனிங் பண்ணி பண்ணி ஒரு கட்டத்துல வந்து கம்பெனி நட்டமாயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை சுருட்டிட்டு வெளிநாட்டுல போய் செட்டில் ஆயிருவாங்க. இதுதான் எல்லா MLM நிறுவனத்திலுமே வந்து நடக்கும். ஸோ அதே கான்செப்ட் படி தான் வந்து இதுவும் வந்து நடக்குது. இப்ப இந்த விஷயத்துல ஸ்டார்டிங்ல இருக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. மேல லெவல்ல இருக்கவங்களுக்கு வந்து கீழே ஆள் இருக்கிறனால பணம் வந்து வந்துகிட்டே வந்து இருக்கும். ஆனா கீழே லோ லெவல்ல இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் பணம் வர்றதுல மிகப்பெரிய சிரமம் வந்து இருக்கும். ஏன்னா அவங்க கீழே ஆள் சேர்ந்தாதான் அவங்களுக்கு அந்த காசை வச்சு பணம் கொடுப்பாங்க. ஆள் சேரலன்னா எப்படி வந்து பணம் கொடுப்பாங்க? சோ இதுதான் இந்த MLM கான்செப்ட்ல ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்திருக்கு. இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய யூடியூபர்ஸ் வந்து வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி போய் வந்து விழுகாதீங்க, இது வந்து MLM concept தான். சோ இதுல வந்து நீங்க பணத்தை போய் போட்டீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் வந்து வரும், திரும்ப உங்களோட பணம் வந்து வராது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு வார்ன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வார்ன் பண்ணாலுமே கூட ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் கிடையாது, பணம் கரெக்டா வந்துகிட்டு இருக்கு, மாசம் மாசம் கரெக்டா வந்து வருது, அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்லலாம்னு சொல்லிட்டு அந்த யூடியூபர்ஸே வந்து திட்ட வராங்க. சோ இந்த விஷயத்தெல்லாம் வந்து கேட்டு கொஞ்சம் அவாரா இருந்துகிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. இல்ல நாங்க வந்து MyV3 நிறுவனத்தை தான் நம்புவோம் அப்படின்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, உங்க தலையில இருக்க விதி தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.